வழங்குபவர் முனைவர் மு.க. அன்வர் பாட்ஷா அவர்கள்.
மனம் தரும் வரம் கேள். செய்க பொருளை. ஆம், இது ஒரு மந்திரச் சொல். மனித இன வாழ்க்கை மட்டுமே பொருளுடன் தொடர்புடையது. நிறைவு என்பதும் எல்லாமே பொருளை மட்டுமே அடிப்படையாக கொண்டுள்ளது. இதை ஆண்டாண்டு காலமாக நம் முன்னோர்களும் கூறியுள்ளனர். அதை படித்துள்ளோம். ஆனால் படித்ததை பயன்படுத்தத்தான் இல்லை. வெற்றி என்பதன் இலக்கணம், எவனொருவன் பொருளாதாரத்தில் தன்னிறைவடைகின்றானோ அவனே வாழ்க்கையின் வெற்றியாளன் என்பார் இதழாசிரியர் பிதாமகன் கி. வேணுகோபால். அது எவ்வளவு பெரிய நிதர்சன உண்மை! பொருளாதாரத்தை வென்றெடுக்க வேண்டும். மனம் சரியென்று சொல்வதை துணிச்சலுடன் நடைமுறைப்படுத்த வேண்டும். எதற்கும் ஒரு இலக்கு வேண்டும். பொருளாதாரத்தில் தன்னிறைவு வேண்டுமா? இதோ வள்ளுவர் கூறுவதை கேளுங்கள். செய்க பொருளை செறுநர் செறு கருக்கும் எஃகு அதனிற் கூறியது இல் என்று 759வது குறள்மணியில் அழகாக எடுத்துரைப்பார். இதன் மூலம் நல்ல வழியில் முயன்று முதலில் பொருளை ஈட்டுக. அப்பொருளானது அச்செல்வமானது நம் பகைவரின் ஆணவத்தையும் அறுத்தெறியும் கூரிய வாள் ஆகும். இதைவிட வலிமையானது வேறொன்றும் இல்லை என்று விளக்குகிறார். மனம் என்பது ஒரு மந்திர சாவி. அது முடியும் என்று நினைத்துவிட்டால் எவ்வளவு பெரிய பூட்டானாலும் திறந்துவிடும். ஆனால் முடியாது என்று மட்டும் நினைத்துவிட்டால் தான் சாவி என்பதையே மறந்துவிடும். முடியும் என்று ஆழமாக நினைத்தால் அது நிச்சயமாக நடந்தேறும். இதோ ஒரு வரலாற்றுச் சம்பவம், உண்மை சம்பவம். ஒருவர் நிஜமாகவே உண்மையாகவே நினைத்தால் பணம் சம்பாதித்து காட்டலாம் என்பதை உலகிற்கு நிரூபித்து காட்டியவர். பல வருடங்களுக்கு முன்பு எட்வின் சி. பார்ன்ஸ் என்பவர் புகழ்பெற்ற விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் உடன் சேர்ந்து ஒரு வியாபாரம் பிசினஸ் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார், விரும்பினார். ஆச்சரியம் என்னவென்றால், ஒன்று, முதலில் அவருக்கு எடிசனை தெரியவே தெரியாது. இரண்டு, எடிசனை அவர் இருக்கும் ஊரில் சென்று சந்திக்க பயணச்சீட்டு, ரயில் டிக்கெட் வாங்க கூட அவரிடம் கையில் காசு இல்லை. இந்நிலையில் அவரது ஆசை மனத்தில் கனவாக கனலாக தகிக்கத் தொடங்கியது. வெற்றி பெறும் வரை ஓயமாட்டேன் என்ற அசைக்க முடியாத உறுதி அவரிடம் இருந்தது. கடன்பட்டு வாய்ப்பை உருவாக்கி எடிசனை சந்தித்தார். அவரது உறுதி அவருக்கு எடிசனிடம் ஒரு சிறு வேலை வாங்கி கொடுத்தது. மாதங்கள் உருண்டன. பார்ன்ஸ் இன் ஆசை அடைகாக்கப்பட்டு வாய்ப்புக்காக காத்திருந்தது. அதிர்ஷ்டம், ஆம், அது பெரும்பாலும் யாருக்கும் வாசல் கதவை தட்டுவதே இல்லை. கொல்லைப்புறம் வழியாக ரகசியமாக மாறுவேடத்தில் நுழைவதுதான் அதன் வேலை. இந்த சூட்சுமம் பலருக்கு தெரிவதில்லை. இது நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்பதை கூட பலர் அடையாளம் காண தவறிவிடுகின்றனர். சிலர் மட்டுமே கண்டுகொள்கிறார்கள். டிக்டேட்டிங் மிஷின் ஒன்றை எடிசன் கண்டுபிடித்திருந்தார். இந்த புதிய மிஷின் விஷயத்தில் அவரது சேல்ஸ்மேன்கள் யாரும் அக்கறை காட்டவில்லை. பார்ன்ஸ்கோ அதுதான் அட்சய பாத்திரமாக, அற்புத வாய்ப்பாக தெரிந்தது. எடிசனிடம் தன் கருத்தை கூற வாய்ப்பு கிடைத்தது. நாடு முழுவதும் விற்பனை செய்யும் கான்ட்ராக்ட் கிடைத்து வியாபாரத்தில் அவர் செல்வம் குவித்தார். பேச்சு, மூச்சு, சிந்தனை, சொல், செயல் என அனைத்திலும் தன் இலக்கு மட்டுமே நிறைந்திருந்ததால் அவரது வெற்றி கனிந்து அவர் வசம் ஆனது. செய்க பொருளை வள்ளுவன் சொன்னதை மனத்தில் நிறுத்துவோம். முயன்று நல்வழியில் பொருள் ஈட்டுவோம். பொருளாதாரத்தை வென்றெடுப்போம். அதில் தன்னிறைவு அடைவோம். வெற்றியாளர்களாக வெற்றி பாதையில் வலம் வருவோம். நலம் பெற்று வளமுடன் நீடு வாழ்வோம்.
வழங்கியவர் முனைவர் மு.க. அன்வர் பாட்ஷா அவர்கள்.
There are a lot of jealous people out there. People are just waiting for you to mess up so they can hate on you and tell everybody. They will ignore all the great things you've done in your life. They just wait for that one thing. Never surround yourself with these type of people and start being around people who celebrate and genuinely feel happy for your wins, no matter how small.